உங்களுடைய சிந்தனை ஒருபுறம், என்னுடைய சிந்தனை ஒருபுறம், நான் ஒருபுறம், நீங்கள் ஒருபுறம் என்று ஓடிக்கொண்டே இருந்தால் 200 ஆண்டுகள் ஆகியும் இந்த வன்னியர் சமூகம் எப்படி சமூக பொருளாதார விடுதலையை பெற முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறோமோ அதை போல இன்னும் 1000 ஆண்டுகள் ஆனாலும் தவித்துக் கொண்டேதான் இருப்போம். முதலில் யார் என்ன சொல்கிறார் என்பதை கேளுங்கள். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இதுதான் வள்ளுவன் வாக்கு. வள்ளுவன் வாக்கை கடைபிடிக்க முடியாமல் நாம் என்றைக்கும் சமூக பொருளாதார விடுதலையை பெற முடியாது. இந்த தமிழகத்தின் பூர்வ குடிகள் வன்னியர்கள். வன்னியர்களுக்கு கல்வி வேலை வாய்ப்பிலே இடஒதுக்கீடு மறுக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கும் மறுக்கப்பட்டிருக்கிறது. 20% மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் இடஒதுக்கீடு இருக்கிறது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இது ஏட்டு சுரக்காய் கூட்டுக்கு உதவாது. இந்த இடஒதுக்கீட்டிலே வன்னியரை விட அதிகம் மற்ற சமூகங்கள் தான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவேதான் வன்னியர்களுக்கு தனி இடஒதுக்கீடு என்ற ஒரு கோரிக்கை இன்றைக்கும் தொடர்ந்து எழுப்பிக் கொண்டே இருக்கிறோம். 40 ஆண்டுகள் கிட்டத்தட்ட இந்திய சுதந்திர போராட்டம் 200 ஆண்டுகளுக்கு மேல் நடைபெற்றது. அதை விட இன்னும் அதிகமான ஆண்டுகள் இந்த சமூக நீதி போராட்டத்தை நடத்த வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோமா என்பதை சிந்தித்து பாருங்கள். ஒன்றுபட்டு போராட வேண்டிய நிலையில் இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி இரு பெரும் பிரிவுகளாக நிற்கிறது. இதற்கு என்ன காரணம்? யார் செய்த சதி? யார் செய்த சூழ்ச்சி? மகாபாரதத்திலே சக்கர வியூகத்திலே மாட்டினான் அபிமன்யு. அர்ஜுனனுடைய மகன், வில்வித்தையில் சிறந்தவன், வில்லாடலில் சிறந்தவன். அவன் வில்லை எடுத்தால் வையகம் நடுங்கும். அவருடைய மகன் சக்கர வியூகத்திலே மாட்டினான், அவரை சிதைத்து விட்டார்கள். அதற்கு பிறகு அர்ஜுனன் சபதம் செய்தான், என்னுடைய மகன் அபிமன்யு கொண்ட ஜெயச்சந்திரனை நாளை மாலை சூரியன் அசமனமாவதற்குள் கொன்று விடுவேன் என்று சபதம் செய்தான். ஆனால் இன்றைக்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது? அபிமன்யுவை போல அன்புமணி அவர்கள் சக்கர வியூகத்திலே சிக்கிக் கொண்டிருக்கிறார். அதுதான் இன்றைக்கு உண்மை. இந்த இனத்தின் எதிரிகள் இந்த சமூகத்தை சாய்த்து விட வேண்டும் என்று நினைத்தவர்கள், இந்த சமூகத்தின் இட ஒதுக்கீட்டை சிதைத்து விட வேண்டும் என்று நினைத்தவர்கள் இன்றைக்கு அன்புமணியை சக்கர வியூகத்திலே சிக்க வைத்திருக்கிறார்கள். அர்ஜுனனை போல அபிமன்யு மடிந்ததற்கு பிறகு அபிமன்யுடைய மரணத்திற்கு காரணமானவர்களை கொல்கிறேன் என்று சபதம் ஏற்பதிலே எந்த பிரயோஜனமும் இல்லை. அபிமன்யுவை எப்படி சிதறவிட்டார் அர்ஜுனன் என்றாலும் கூட அன்புமணி அவர்களை சிந்தாமல் சிதறாமல் மீட்க வேண்டும் என்றுதான் DR அய்யா அவர்கள் இன்றைக்கு போராடி கொண்டிருக்கிறார் என்பதுதான் உண்மை.
அன்புமணியை அமைச்சராக்கினார், அழகு பார்த்தார். தலைவராக்கினார், அழகு பார்த்தார். அன்புமணியை அனைத்து பொறுப்புகளிலும் அமர வைத்து அழகு பார்த்தார். அவர் எதற்காக இன்றைக்கு அன்புமணிக்கு எதிராக போர் கொடுக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது? அன்புமணியை காப்பாற்றுவதற்காகத்தான். அன்புமணியை வீதியிலே விட்டுவிட்டு செல்வதற்காக டாக்டர் ஐயா இந்த போரை இன்றைக்கு துவங்கிவிடவில்லை. எப்படி இடஒதுக்கீட்டுக்காக வன்னியர் சமூகத்தை காப்பாற்ற வேண்டும் என்று ஐயா போரை துவக்கினாரோ, அதை போல இன்றைக்கு சூழ்ச்சிக்காரர்களுடைய வலையிலே அன்புமணி வீழ்ந்து விடக்கூடாது, சதிக்காரர்கள் வலையிலே வீழ்ந்து விடக்கூடாது, சதியிலே அவர் சாய்ந்து விடக் கூடாது என்பதற்காகத்தான் ஐயா இன்றைக்கு யுத்தத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். இது ஐயா நடத்தி கொண்டிருக்கிற இன்னொரு தர்ம யுத்தம். எனக்கு கூட முகநூல் பக்கத்திலே பல பதிவு போட்டார்கள். டாக்டர் ஐயா அழைத்து எனக்கு மாநில கொள்கை விளக்கணி துணை செயலாளர் பொறுப்பு கொடுத்தார். இவ்வளவு காலம் ஐயாவை பற்றி தான் பேசிக் கொண்டிருந்தேன், இப்பொழுதும் அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறேன். நான் மாறவில்லை. மாறியவர்கள் என்னை பார்த்து கேட்கிறார்கள், நீ பதவி ஆசைக்காக தைலாபுரத்திற்கு போய் பொறுப்பு வாங்கி கொண்டு வந்தாயா என்று கேட்கிறார்கள். நான் சொன்னேன், நான் தைலாபுரத்திலே போய் டாக்டர் ஐயாவிடம் பொறுப்பு வாங்காமல் கர்நாடகாவில் இருக்கின்ற சீதாராமையாவிடம் போய் பொறுப்பு ஏற்க வேண்டும். நான் பொறுப்பு வாங்க வேண்டிய இடம், பொறுப்பு வாங்க வேண்டிய தலைவர் டாக்டர் ஐயா தானே, அதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை என்று கேட்டேன். நான் எப்பொழுதும் பெண்களை மிகவும் மரியாதையோடு மதிப்போடு நடத்துகிறவன். ஏனென்றால் பாட்டாளி மக்கள் கட்சியை போலவே எந்த கட்சியிலும் இவ்வளவு பெண்கள் கூடியிருக்கின்ற காட்சியை நீங்கள் எங்கும் பார்க்க முடியாது. கடந்த 11ஆம் தேதி விருத்தாசலத்திலே நடைபெற்ற மாவட்ட பொதுக்குழு கூட்டத்தில் அரங்கம் முழுவதும் பெண்கள் தான், ஆண்கள் அரங்கத்திற்கு வெளியே தான் நின்று கொண்டிருந்தார்கள். அப்படி பெண்களை மதிக்கின்ற, பெண்களை போற்றுகின்ற ஒரு இயக்கத்தில் இருந்து கொண்டு ஒரு பெண் தொடர்ந்து என்னை தாறுமாறாக பேசிக் கொண்டே இருக்கிறார் முகநூல் பக்கத்தில். நானும் பொறுமையாக பதில் சொல்லிக் கொண்டே வருகிறேன். ஒரு கட்டத்தில் அந்த பெண் என்னை பார்த்து, நீ ஆம்பளையா என்று ஒரு கேள்வியை கேட்கிறார். நான் இந்த இன எதிரிகளுக்கு, இந்த இன துரோகிகளுக்கு சளைக்காமல் பதில் சொல்லி பழக்கப்பட்டவன். ஒரு பெண் அப்படி கேட்கின்ற பொழுது உள்ளபடியே நான் ஏன் அந்த பதிலை சொன்னேன் என்று சொல்வதற்கு எனக்கு நாள் கூசுகிறது. இருந்தாலும் சொல்கிறேன், நான் ஆம்பளையா இல்லையா என்பதை என்னுடைய மனைவிக்கு என்று தான் நிரூபிக்க வேண்டும், உனக்கு நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று சொன்னேன். இப்படி ஒரு பதிலை நான் எந்த பெண்ணிடம் இதுவரை பேசியதில்லை, வரம்பு மீறியதில்லை. அந்த அளவிற்கு வரம்பு மீற வைக்கிறார்கள். இன்னொருவர் கேட்கிறார், நீ எப்பொழுது சாவாய் என்று. நான் செத்தால் என்னுடைய சொத்து என்ன அவருக்கு கிடைக்கப் போகிறதா? அல்லது என்னுடைய பிள்ளைகள் சம்பாதிக்கின்ற பணத்தை அவருக்கு கொடுக்க போகிறார்களா? எதுவும் இல்லை. என்னை பார்த்து எப்பொழுது சாக போகிறார் என்று கேட்கிறார். நான் சொன்னேன், நீ செத்து நீ இறந்து 5 ஆண்டுகள் கழித்து சாவேன்.
வேற என்ன சொல்ல முடியும்? இனத்துக்குள்ளே பகையை மூட்டிக் கொண்டிருக்கிறார்களே, இந்த சமூகத்திற்குள்ளேயே சண்டையை மூட்டிக் கொண்டிருக்கிறார்களே, இந்த இயக்கத்தை காப்பாற்ற வேண்டும். மகாபாரதத்தை இன்னொரு செய்தி சொல்வார்கள். வஞ்சக சகுனியின் சூழ்ச்சி யோசனையில் துரியோதனன் கட்டிய அரக்கு மாளிகை வாரண வதத்திலே மீன் மூட்டுகின்ற அளவிற்கு கொழுந்துவிட்டு எரிகிறது. அந்த அரக்கு மாளிகையிலே சிக்கிக் கொண்ட பாண்டவர்கள் 5 பேரும் அவருடைய தாய் குந்தி தேவியும் மண்ணோடு மண்ணாகி விட்டார்கள், கருகி சாம்பலாகி விட்டார்கள். கௌரவ கூட்டம் குதூகலித்தது, கொத்தமடித்தது, ஆனந்த கூத்தாடியது. ஆனால் பாண்டவர்கள் மடியவில்லை, மீண்டு வந்தார்கள். குருசேத்திர யுத்த களத்திற்கு வந்தார்கள். பாண்டவர்களை கிருஷ்ண பரமாத்மா காப்பாற்றினார் என்று மகாபாரதம் சொல்கிறது. கிருஷ்ண பரமாத்மாவின் இன்னொரு பெயர் ராமதாஸ். நம்முடைய ஐயாவிற்கு முன்னாலே டாக்டர் என்று இருக்கிறது, அவ்வளவுதான். எப்படி அன்றைக்கு கிருஷ்ண பரமாத்மா பாண்டவர்களை காப்பாற்றினாரோ அதை போல இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி டாக்டர் ஐயா அவர்கள் காப்பாற்றிக் கொண்டிருக்கிறார்.